அகரம் அருகே நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் 2000க்கு மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அகரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட கோட்டூர் ஆவாரம்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயனார் கோவில். இக்கோவிலில் ஸ்ரீ ஐயனார், ஸ்ரீ முத்துக்கருப்பணசாமி, காமாட்சி அம்மன் மற்றும் கோவிலில் உள்ள பரிகார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் முதல் நாளான நேற்று முதல் கால பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இன்று அதிகாலை இரண்டாம் காலை பூஜையுடன் தொடங்கி யாகசாலையில் ராமேஸ்வரம், கொடுமுடி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட பின் கடம் புறப்பாடு நடைபெற்றது. கடம் புறப்பாடு தொடங்கியவுடன் கோபுர கலசத்திற்கு புண்ணிய நீர் கொண்டு செல்லப்பட்டது. புனித நீர் கோபுர கலசங்களுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழாவினை காண கோட்டூர், அகரம், தாடிக்கொம்பு, திண்டுக்கல், கன்னிவாடி, ரெட்டியார்சத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் 2000க்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டன. இவ்விழாவிற்கு அகரம் அதிமுக பேரூர் செயலாளரும் முன்னாள் அகரம் பேரூராட்சி தலைவருமான அகரம் சக்திவேல் தலைமை தாங்கினார். தொழிலாளர்கள் நலத்துறை உதவி ஆணையர் ராமராஜ், MPR engineering Pandiarajan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திண்டுக்கல் GTN கலைக்கல்லூரி குழுமத் தலைவர் துரை ரத்தினம் அவர்கள், சுக்காம்பட்டி வாசீஸ்வரர் கோவில் துரை ஆதிதம் மற்றும் தாடிக்கொம்பு அதிமுக பேரூர் செயலாளர் பூதிபுரம் முத்தையா, அகரம் அதிமுக பேரூர் துணைச் செயலாளர் முருகேசன், தாடிக்கொம்பு பேரவை பேரூர் செயலாளர் மனோகரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் கோபி, மாவட்ட மீனவர் அணி செயலாளர் அந்தோணி, கோட்டூர் ஆவாரம்பட்டி கோவில் பூசாரிகள் தமிழ்வேந்தன், சக்திவேல், சவுதி சக்திவேல், ஊர் முக்கியஸ்தர்கள் முனிசாமி, செல்வராஜ், சாமிமுத்து, கருப்பணசாமி கோவில் திருப்பணி குழுவினர்கள் சதீஷ்குமார், ராஜபாண்டி, ராஜேஷ் கண்ணன், வேல்முருகன், ஆண்டவர், முனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மகா கும்பாபிஷேக விழா முடிந்தவுடன் பக்தர்கள் அனைவருக்கும் அருட்பிரசாதங்களும் சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை அகரம் பேரூராட்சிகளுடைய சக்திவேல் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். கோட்டூர் ஆவாரம்பட்டி ஐயனார் பங்காளிகள் இவ்விழாவில் சிறப்பாக தங்களுடைய பணிகளை செய்திருந்தனர்.